நம்ம ஊருல நம்ம ஊருல அழகு மாமா யாரு? நல்ல குணமே உலகம் போற்றும் நேரு. நம்ம ஊருல அழகு மாமா யாரு? நல்ல குணமே உலகம் போற்றும் நேரு. இத்தனை அன்பினோடு புத்தகம் போல இருப்பார், அத்தனை குழந்தை மனத்தில் ஓவியம் போல நிலைப்பார். புத்தம் புது மனத்தில் என்றும் அன்பு மன ரோஜா, புத்தம் புது மனத்தில் என்றும் அன்பு மன ரோஜா. வாழுமெங்கள் மனத்தில் நேருதானே ராஜா, வாழுமெங்கள் மனத்தில் நேருதானே ராஜா. நம்ம ஊருல நம்ம ஊருல அழகு மாமா யாரு? நல்ல குணமே உலகம் போற்றும் நேரு. மோதிலால் நேரு சொரூபராணி பெற்று தந்த தங்கமடா, நீதி கிடைக்க பாடுபட்ட நேசமான சிங்கமடா. மோதிலால் நேரு சொரூபராணி பெற்று தந்த தங்கமடா, நீதி கிடைக்க பாடுபட்ட நேசமான சிங்கமடா. இந்திய தேசந்தனில் முதல் பிரதமர் யாரடா? சொந்தமான நமது இதய மாமா நேரு தானடா. இந்திய தேசந்தனில் முதல் பிரதமர் யாரடா? சொந்தமான நமது இதய மாமா நேரு தானடா. அன்பு என்னும் தோட்டம் தன்னில் மலரை கொடுத்தவர், பண்பு என்னும் அன்பினாலே பாரில் நின்றவர். அன்பு என்னும் தோட்டம் தன்னில் மலரை கொடுத்தவர், பண்பு என்னும் அன்பினாலே பாரில் நின்றவர். நம்ம ஊருல நம்ம ஊருல அழகு மாமா யாரு? நல்ல குணமே உலகம் போற்றும் நேரு. பஞ்சசீல கொள்கை தன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். கொஞ்சம் குழந்தை மனங்கள் தனிலே நெஞ்சம் நிறைந்து வாழ்ந்து நின்றார். பஞ்சசீல கொள்கை தன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். கொஞ்சம் குழந்தை மனங்கள் தனிலே நெஞ்சம் நிறைந்து வாழ்ந்து நின்றார். நல்ல நல்ல பண்பு தன்னை நாளும் வளர்த்து நின்றவர், வெல்லும் நல்ல அறிவினோடு நாட்டை காக்க வந்தவர். நல்ல நல்ல பண்பு தன்னை நாளும் வளர்த்து நின்றவர், வெல்லும் நல்ல அறிவினோடு நாட்டை காக்க வந்தவர். குழந்தையோடு குழந்தையாக கூடி குலவினார், மறைந்து போன பின்னாலும் நினைவில் எழுகிறார். குழந்தையோடு குழந்தையாக கூடி குலவினார், மறைந்து போன பின்னாலும் நினைவில் எழுகிறார். நம்ம ஊருல நம்ம ஊருல அழகு மாமா யாரு? நல்ல குணமே உலகம் போற்றும் நேரு.